cricket உலகில் நடந்த மிகப்பெரிய ஆச்சரியம், அமானுஷ்யம் என்றே சொல்லலாம். சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. டெஃபினட்டாக டெஃபினட்டாக வந்துட்டு கூஸ் பம்ப் ஆகுங்க நம்ம உடல். அந்த ஒரு செயலை வந்துட்டு நம்ம வாசிம் அக்ரம் பண்ணியிருக்காரு. கெஞ்சி மன்றாடி கேட்டிருக்காரு என்றே சொல்லாங்க இந்திய டீமிடம் அண்ட் பிசிஐயிடம். பாகிஸ்தான் வாழணும்னா, அதாவது பாகிஸ்தான் cricket வந்துட்டு எதிர்காலத்தில் சர்வே ஆகணும்னா, அந்த டீம் வந்துட்டு வளர்ச்சி அடையணும்னா அது அவங்களோட எதிர்காலம் இந்திய டீம் கையில் தான் இருக்குது. மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து இதை மட்டும் வந்துட்டு அக்செப்ட் பண்ணுங்கள். உங்கள் காலில் விழுக நான் ரெடி. அதை அதுக்கும் மேலே இறங்கி ஒரு விஷயம் பண்ணியிருக்காருங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டு. அந்த அப்டேட்டை நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். ஓகே, அதாவது சாம்பியன் ட்ரோஃபி நடந்து கொண்டிருக்கிறது பாகிஸ்தான் மண்ணில். பாகிஸ்தான் மண்ணில் முதல் அணியாக வெளியேறினது வந்துட்டு பாகிஸ்தான் தான். ஓகேவா, அந்த அளவுக்கு அந்த டீமில் ஒற்றுமையும் கிடையாது, அண்ட் அண்டு திறமையான வீரர்களும் கிடையாது. அதற்கு காரணம் என்னென்னா, இதை தான் வாசிம் அக்ரம் சொல்லியிருக்காரு. மிகப்பெரிய டீமுக்கு எதிராக நம்ம ஃபைட் பண்ணும்போதாங்க நம்மளோட திறமையை நம்மளால் உணர முடியும், கணிக்க முடியும். இந்த சப்ப டீம் கிட்ட ஃபைட் பண்ணி ஜெயிக்க ஜெயிச்சுக்கிட்டு இருந்தோம்னு வைங்களேன், டெஃபினட்டாக வந்துட்டு நம்மளோட அருமை பெருமை நமக்கு தெரியாது, நம்மளோட வீக்னஸ் என்னன்னு புரியாது. பாகிஸ்தானோட மிகப்பெரிய மைனஸே அதுதான். இந்திய டீமோட அவங்க ஃபைட் பண்ணவே மாட்றாங்க. ஃபைட் பண்ணுற சூழலும் அமையலை. சேஃப் அண்ட் செக்யூர் இல்லாத காரணத்தினால் இந்தியா பாகிஸ்தான் மோதி ஏறத்தாழ வந்துட்டு ஒரு இருபது முப்பது ஆண்டு காலம் ஆயிடுச்சு. ஒரு முழுவதும் ஒரு சீரீஸ் வந்துட்டு ஃபைட் பண்ண மாட்டாங்க. திறமையான அணியோட ப்ளே பண்ணும்போது தானே எதிரணி டீமோட பலம் பலவீனம் புரியும். அதுதான் பாகிஸ்தான் டீம் கிட்ட மிகப்பெரிய மைனஸ். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாக் இவர் தாங்க கேப்டனாக இருந்தார் பாகிஸ்தான் டீமில். நம்பர் ஒன் இடத்துல இருந்தது பாகிஸ்தான். ஓகேவா, வாசிம் அக்ரம் இருக்கும்போது. இப்போ உள்ள பவுலர்கள் வந்துட்டு சராசரி அறுபது ரனுக்கு அப்புறம் தான் ஒரு விக்கெட்டே எடுக்கிறாங்களாமா பாகிஸ்தான் டீமில். அப்போ எது வந்துட்டு பாகிஸ்தானுக்கு பவராக இருந்ததோ அதுவே வந்துட்டு மிகப்பெரிய வீக்னஸ் ஆயிருச்சு. அப்போ ஒரே ஒரு உதவி பண்ணுங்க, இந்திய டீம் வந்துட்டு தயவு செய்து ஒரு சீரீஸ் வருஷத்தில் ஒரு அஞ்சு தொடராது பாகிஸ்தானோட விளையாண்டாதான் எங்கள் டீம் எங்கள் நாட்டை வந்துட்டு cricket டை காப்பாற்ற முடியும். அது உங்கள் கையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காருங்க. பாகிஸ்தான் cricket வாரியத்தை எதிர்த்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதாவது அவரோட வீட்டில் அவரோட வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய கொடியை பறக்க விட்டுருக்காருங்க. மூணு நாள் பறக்க விட போறாராமா. எனக்காக இதை மட்டும் பண்ணுங்க, உங்கள் காலில் கூட விழுக தயார். பாகிஸ்தான் வந்துட்டு எதிர்காலத்தில் அழிஞ்சிரும். அழியாமல் இருக்குன்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம நட்புறவு நாடாக இருக்கலாம். அதாவது உங்கள் நாட்டுக்கு கூட நாங்கள் வந்து விளையாடுறோமே தவிர நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வர வேணாம், உங்கள் நாட்டுக்கு கூட வந்து விளையாடுறோம். உங்களோட திறமை வந்துட்டு இப்போதைக்கு எந்த டீம்கிட்டையும் இல்லை. அந்த திறமையை புரிஞ்சுக்கிறேன்னா அந்த திறமை எங்கள் ரத்தத்தில் ஊறினா தான் உங்களை மாதிரி நாங்களும் விளையாட முடியும். பாகிஸ்தான் அழிவதும் அழியாததும் உங்கள் கையில் தான் இருக்கு என்று மிகப்பெரிய லெவலில் மன்றாடி மன்றாடி கேட்டிருக்காரு. ஒரு பாகிஸ்தானோட வீரர் வீட்டில் இந்திய தேசிய இந்திய தேசிய கொடி பறப்பது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்ட் ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்குமே இந்த நிகழ்வு கூஸ்பம் என்று தான் சொல்லணும். வாசிம் அக்ரமோட இந்த செயல், அதாவது இறங்கி வந்து கெஞ்சிருக்காருங்க. இந்திய டீம் வந்துட்டு அக்செப்ட் பண்ணுவாங்களா? எதிர்கால பாகிஸ்தான் டீமை வாசிம் அக்ரம் சொன்ன மாதிரி வந்துட்டு சேஃப் அண்ட் செக்யூர் பண்ணுவாங்களா டீம் இந்தியா?
உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அண்ட் முதல் அணியாக வந்துட்டு நியூசிலாந்து இந்தியா வந்துட்டு ஏ குரூப்பில் செ செமிஃபைனல் குவாலிஃபைடு ஆயிருக்காங்க. அண்ட் இன்னைக்கு மேட்ச் வந்துட்டு South Africa and Australia B குரூப்பில் மோதுறாங்க. மிகப்பெரிய டீமுங்க. இதில் வந்துட்டு யார் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ரெண்டு பேருமே ஏறத்தாழ குவாலிஃபைடு தான். பட் இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்கா தோத்தாங்கன்னா இங்கிலாந்துக்கு ஒரு சின்ன எட்ஜ் இருக்குது. பட்டு ஏ குரூப்பில் ரெண்டு பேர் குவாலிஃபைடு ஆகிட்டாங்க. பி குரூப்பில் எந்த இரண்டு டீம் குவாலிஃபைடு ஆனால் அண்ட் இந்திய அணிக்கு செமிஃபைனல் சாதகமாக மாறும்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.